ஹலோ விவேஸ் அனைவருக்கும் வணக்கம் ரிஷபராசியின் பொது குணம் மற்றும் காதல் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் பொதுவான குணங்கள் இருக்கும் அந்த வகையில் இரண்டாவது ராசியான ரிஷபராசிக்குரிய பொது குணம் இதுதான் ரிஷபராசி பிறந்தவர் தாழ்வு மனப்பான்மை கொண்டவர் மக்களின் அடிப்படையான குணம் பேராசை நற்பண்பு இல்லாத தீய குணங்களை இல்லாதவர் ஐம்புலனையும் அடக்க முடியாதவராகவும் கடவுள் நம்பிக்கை இல்லாதவராகவும் பிடிவாதம் பரந்த மனம் நிம்மதியற்று மனம் கொண்டவராகவும் சில நேரம் இருப்பர் பூமியிலிருந்து உருவாக்கப்பட்ட சூட்டை போல் இவர்களின் குணம் அமைந்துள்ளது இவர்கள் பிடிவாதம் குணம் கற்பனை ஆசைகளை வைத்துக்கொண்டு இவர்கள் சாதிப்பார்கள் காதல் கிருஷ்ணராசியினர் காதலில் கைத்திருந்தவராக இருப்பார் காதலில் விழவைப்பதில் கில்லாடி இவர்கள் காதல் உண்மையானதாகவும் தூய்மையானதாகவும் இருக்கும் தாம்பத்தியத்திலும் அதிக ஆர்வம் இருக்கும் இதில் திருமணம் கன்னிராசிக்காரர்களுடன் வாழ்க்கை சிறப்பாக அமையும் மற்ற ராசியிடம் ஒற்றுமையற்ற வாழ்க்கை உண்டாகும் ஒருவரை ஒருவர் விட்டுக்கொடுக்காமல் துன்பம் நிலவிக் கொண்டே இருக்கும் இந்த ராசி நேயர்கள் பயந்த குணம் கொண்டவர் கோபம் மிகுந்தவர் கம்பீரமாக வேலைகளை செய்து முடிப்பார் இவர்களே தான் மகான் என்று எண்ணிக்கொண்டிருப்பார்கள் பின் மற்றவர்களின் நிலையை நினைத்து வேதனைப்படுவார்கள் கடவுள் நம்பிக்கை அற்றவர் அவரே தன்னுடைய வேலையை செய்து கொள்வார் இதில் குடும்பம் சிவராசிக்காரர்களுக்கு நல்ல தாய் தந்தை இருப்பார்கள் குழந்தைகளின் மனதில் நிறைந்த அன்பும் தைரியமும் நிறைந்திருக்கும் சிவராசி கன்னிப்பெண்களுக்கு சுகம் நிறைந்திருக்கும் சிவராசிக்காரர்கள் மற்றவர்களின் பேச்சில் மயங்காதவர்கள் அவரின் சந்தோஷத்தில் மற்றவரையும் சந்தோஷமாக வைத்திருப்பார் இந்த ராசிக்காரர்களின் உயர்வுக்கு குடும்பம் மற்றும் நண்பர்கள் உறுதுணையாக இருப்பார் குடும்பத்தை பற்றி யோசனை செய்து அதற்கான தீர்வு எடுப்பார் இந்த ராசிக்காரர்களின் அதிர்ஷ்ட நாள் சனி மற்றும் புதன்கிழமை உன்னதமான நாள் இவர்கள் இந்த நாட்களில் எந்த காரியத்தை செய்தாலும் வெற்றி உண்டாகும் சிவராசிக்காரர்களின் அதிர்ஷ்டக்கல் வைரம் நீல் நிறத்தில் ஆடைகளை அணிவதன் மூலம் மன அமைதி நிலவும் வெள்ளை மற்றும் கருநீளம் நன்மை தரும் வெண்மை நிறம் இவர்களுக்கு வெற்றியை தரும் எனவே இவர்கள் அணியும் ஆடையில் வெண்மை நீல நிறம் அவசியம் இருத்தல் வேண்டும் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட எண் ஆறாகும் ஆறின் கூட்டு எண்களும் ராசியாகும் இது தவிர நான்கு ஐந்து எட்டு என்ற எண்கள் நன்மை பயக்கும் தீபம் ஏற்றுதல் என்பது இறைவன் வழிபாட்டில் நமக்கு முக்கியமான பங்கு வகிக்கிறது காலையிலும் மாலையிலும் வீடுகளில் தீபம் ஏற்ற வேண்டும் என்று நம் முன்னோர்கள் கூறுவார்கள் அகல் விளக்கு காமாட்சி விளக்கு குத்து விளக்கு கிளியன் சட்டி என பல வடிவங்களில் தீபம் ஏற்றலாம் தீபம் ஏன் நாம் ஏற்ற வேண்டும் தீபம் ஏற்றும் முறை என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்வோம் அதனால் நமக்கு கிடைக்கும் பலன்கள் என்ன என்பதை நாம் காண்போம் இறைவன் உலகில் பஞ்ச பூதங்களாக நிலம் நீர் காற்று நெருப்பு ஆகாயம் என்னும் வடிவில் நிறைந்திருக்கிறார் இவற்றுள் நெருப்பு என்னும் ஒளிவடிவமே அகம் மற்றும் புறம் இருளாகிய அஞ்ஞானத்தை நீக்கி ஞானத்தை தரக்கூடியது ஞானத்தை வழங்கும் இறைவனை விளக்கு என்னும் வடிவான தீபத்தினை ஏற்றி நாம் வழிபாடு செய்வது மிகவும் சிறந்ததாகும் இதனையே புராணங்களும் இதிகாசங்களும் கூறுகின்றன தீபத்தின் ஒளியில் கலைமகளான சரஸ்வதி தேவியும் சுடரில் திருமகளான லட்சுமியும் வெப்பத்தில் மலைமகளாகிய உமையம்மையும் இருப்பதாக கூறப்படுகிறது எனவேதான் ஆலயங்களில் கோடி தீபம் லட்ச தீபம் ஆகியவை ஏற்றப்படுகின்றன ஒளிரும் இடங்கள் தீபமானது வீட்டில் பூஜை அறை சமையலறை துளசி மாடம் முற்றம் போன்ற இடங்களில் ஆலயங்கள் தொழில் நிறுவனங்கள் கல்விக்கூடங்கள் என எல்லா இடங்களிலும் ஏற்றப்படுகிறது பாரத பூமி கலாச்சாரத்தின் நம் எல்லா செயல்களின் தொடக்கத்தில் தீபம் ஏற்றப்பட்டே செயல்கள் ஆரம்பிக்கப்படுகிறது ஏற்றும் நேரங்கள் வீடுகளில் தீபத்தை காலையில் பிரம்ம முகூர்த்தம் என சொல்லப்படும் அதிகாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரையிலும் மாலையில் பிரதோஷ நேரம் என சொல்லப்படும் நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணிக்குள் ஏற்றுவது சிறந்த பலனை கொடுக்கும் ஆலயங்களில் எந்த நேரத்திலும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம் வழிபடும் முறைகள் தீபம் ஏற்ற முதலில் விளக்கினை நன்கு சுத்தம் செய்ய வேண்டும் அல்லது புது விளக்கை பயன்படுத்தலாம் விளக்கிற்கு மஞ்சள் குங்குமம் இட்டு பூவினால் அலங்காரம் செய்ய வேண்டும் அகல் விளக்கு என்றால் மஞ்சள் குங்குமம் இட்டு பூவினை விளக்கில் சுற்றி வைக்கவும் நெய் அல்லது எண்ணெயை விளக்கில் ஊற்றும் போது நிறைய ஊற்ற வேண்டும் அதன் பின் திரியிட வேண்டும் நெய் அல்லது எண்ணெய் விளக்கில் எத்தனை திரிகள் நாம் போடுகிறோமோ அத்தனையையும் ஏற்றிவிட வேண்டும் இரண்டு திரிகளை ஒன்றாக சேர்த்து முறுக்கி திரியிட வேண்டும் இவ்வாறு செய்வது வீட்டில் கணவன் மனைவி ஒற்றுமை குறிப்பதாக நம் முன்னோர்கள் கூறுகிறார்கள் திரியை நன்கு நெய்யிலோ எண்ணெயிலோ நனைத்து பின் நுனியை கூராக்கி தீபம் ஏற்ற வேண்டும் ஏற்றும் திசை கிழக்கு நோக்கி தீபம் ஏற்றினால் வாழ்வின் துன்பங்கள் விலகும் கிரகதோஷம் நீங்கி லட்சுமி கடாப்சம் கிடைக்கும் பூமி இல்லாதவர்களுக்கு பூமி யோகம் கிடைக்கும் தென்கிழக்கு நோக்கி தீபம் ஏற்றினால் குழந்தைகளுக்கு அறிவு கூர்மை உண்டாகும் குழந்தைகள் படிப்பில் சிறப்பாக விளங்குவர் தென்கிழக்கு திசையில் தீபம் ஏற்றி அதன் பின்பு அதன் புகையை குழந்தைக்கு நெற்றியில் இட வேண்டும் தெற்கு திசை நோக்கி தீபம் ஏற்றக்கூடாது மரண பயம் உண்டாகும் தென்மேற்கு திசையில் தீபம் ஏற்றினால் துன்பம் கலகம் ஆகியன நீங்கும் திருமணத்தடை நீங்கும் மேற்கு திசையில் தீபம் ஏற்றினால் பணத்தால் வரும் பகைமை வளராமல் தீரும் கடன் தொல்லை விலகும் வடமேற்கு திசை நோக்கி தீபம் ஏற்றினால் சகோதர சகோதரி ஒற்றுமை கூடும் குடும்ப சண்டைகள் விலகும் வடக்கு திசை நோக்கி தீபம் ஏற்றினால் நல்ல காரியங்களில் வெற்றி பெறும் திருமணம் கைகூடும் வடகிழக்கு திசை நோக்கி தீபம் ஏற்றினால் வீட்டின் தலைவர் வாழ்வில் வல்லவராக வல்லலாக மாறுவார் அவரும் அவர் தம் பிள்ளைகளும் தம்மையும் அறியாமல் தர்மம் செய்வார் ஒரு முகம் ஏற்றினால் நினைத்த செயல்கள் நடக்கும் இரண்டு முகம் ஏற்றினால் குடும்ப ஒற்றுமை கூடும் மூன்று முகம் ஏற்றினால் புத்திரதோஷம் விலகும் நான்கு முகம் ஏற்றினால் பசு பூமி செல்வம் ஆகியவை கிடைக்கும் சர்வ பீடையும் நீங்கும் ஐந்து முகம் ஏற்றினால் சகல நன்மையும் அஷ்டலட்சுமியும் கிடைக்கும் நெய்யினால் தீபம் ஏற்றினால் சகலவிதமான செல்வங்கள் பெருகும் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றினால் ஆரோக்கியமான வாழ்க்கை கிடைக்கும் நம்மை விட்டு எல்லா பீடைகளும் விலகும் எல்லா விதமான தெய்வங்களுக்கும் நல்லெண்ணெய் சிறந்தது தேங்காய் எண்ணெய் தீபம் ஏற்ற வசீகரம் கிடைக்கும் முக்கியமாக இலுப்பை எண்ணெய் தீபம் ஏற்ற சகல காரியங்களிலும் வெற்றி தரும் வேப்ப எண்ணெயில் தீபம் ஏற்றினால் கணன்மனை உறவு நலம் பெறும் வேப்ப எண்ணெய் இழுப்பெண்ணெய் நெய் போன்ற மூன்றையும் சேர்த்து தீபம் ஏற்றினால் மனதில் தெளிவும் உறுதியும் ஏற்படும் மேலும் இது குலதெய்வ வழிபாட்டிற்கு சிறந்தது நெய் விளக்கெண்ணெய் இலுப்பை எண்ணெய் தேங்காய் எண்ணெய் நல்லெண்ணெய் என ஐந்து கூட்டு எண்ணெய் கலந்து தீபம் ஏற்றினால் அருள் பெறலாம் கடலை எண்ணெய் பாமாயில் கடுகு எண்ணெய் காட்சிய எண்ணெய் அஸ்துமான எண்ணெய் ஆகியவற்றை கொண்டு தீபம் ஏற்றக்கூடாது விநாயகருக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி வழிபடுவது நன்மை தரும் திருமகளுக்கு பசுனை கொண்டு தீபம் ஏற்றி வழிபட சகல செல்வங்களும் கிடைக்கும் குலதெய்வத்திற்கு வேப்ப எண்ணெய் இலுப்பெண்ணெய் நெய் மூன்றையும் சேர்த்து தீபம் ஏற்றி வழிபட்டால் குலதெய்வத்தின் பரிபூர்ண அருள் கிடைக்கும் அம்மனுக்கு நெய் விளக்கெண்ணெய் இழுப்ப எண்ணெய் தேங்காய் எண்ணெய் நல்லெண்ணெய் என ஐந்து கூட்டு எண்ணெய் கலந்து தீபம் ஏற்றி வழிபட்டால் அம்மனின் அருள் பலமடங்கு கிடைக்கும் சிவன் முருகன் திருமால் உள்ளிட்ட ஏனைய தெய்வங்களுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுவது மிகவும் சிறந்தது இதில் திரியை எப்படி பயன்படுத்துவது திரியின் பயன்களும் செல்வங்களும் தாமரை தண்டு திரி தாமரை மலரின் தண்டு பகுதியை வெயிலில் காய வைத்து அதிலிருந்து திரியினை தயார் செய்து தீபம் வெட்டினால் முன்வினை பாவங்கள் நீங்கி நிலையான செல்வம் வரும் பருத்தி பஞ்சி பொதுவாக பருத்தி திரி கொண்டே தீபங்கள் ஏற்றப்படுகிறது இத்திரியினை பயன்படுத்தி விலக்கிட குடும்பம் மகிழ்ச்சியாகவும் நற்செயல்கள் நடக்கும் வாழைத்தன்றனார் வாழைத்தண்டை காய வைத்து அடித்து பஞ்சு போலாக்கி திரி தயார் செய்து தீபம் ஏற்ற வேண்டும் முன்னோர் சாபம் தெய்வ குற்றங்கள் ஆகியவை நீங்கி நலமான வாழ்வு கிடைக்கும் மேலும் இது குடும்ப அமைதி மனசாந்தி குழந்தை பேர் ஆகியவற்றை தரும் வெள்ளறுக்கம் பட்டை திரி வெள்ளம் பட்டையை ஊற வைத்து காய வைத்து அடித்து நாராக்கி திரியாக திரித்து தீபம் ஏற்றி வழிபட்டால் செல்வம் வளரும் புதிய வெள்ளை நிற துணியை பன்னீரில் நினைத்து காய வைத்து திரியாக்கி தீபம் ஏற்றி வழிபட அனைத்து நல்ல பலனும் கிடைக்கும் விளக்குகளும் அதன் பலன்களும் மண்ணால் செய்யப்பட்ட விளக்கில் தீபம் ஏற்றினால் பீடைகள் நீங்கும் வெள்ளி விளக்கில் தீபம் ஏற்றினால் திருமகள் அருள் வளரும் வெண்கல விளக்கில் தீபம் ஏற்ற ஆரோக்கியம் கிடைக்கும் இரும்பு விளக்கில் தீபம் ஏற்ற சனிகிரக தோஷம் போகும் பஞ்ச உலோக விளக்கில் தீபம் மேற்ற தேவதேவசியம் உண்டாகும் சுத்தம் செய்யும் முறை ஞாயிறு திங்கள் வியாழன் சனி ஆகிய நாட்களில் விளக்கினை சுத்தம் செய்ய வேண்டும் தீபமேற்றும் விளக்கில் திங்கள் நள்ளிரவு முதல் புதன் நள்ளிரவு வரை குபேரனின் பிரதிநிதியான புதுமநிதியின் துணைவி தனையச்சனை குடியிருக்கிறாள் வியாழ நள்ளிரவு முதல் வெள்ளி நள்ளிரவு வரை குபேரனின் பிரதிநிதியான சங்கநிதியின் துணைவி சங்கநிதி சங்கநிதியச்சனை குடியிருக்கிறார் எனவேதான் செவ்வாய் புதன் வெள்ளிக்கிழமைகளில் விளக்கை சுத்தம் செய்யக்கூடாது ஞாயிறன்று சுத்தம் செய்தால் கண் நோய் நீங்கும் திங்கள் அன்று சுத்தம் செய்தால் மன அமைதி ஏற்படும் சனி என்று சுத்தம் செய்தால் வீட்டிலும் பயணத்திலும் தொலைந்து போன பொருள் திரும்ப கிடைக்கும் ஏற்றுமுறை முறை தீபம் எட்டியவுடன் தீபத்தில் முப்பெரும் தேவியார் வந்துவிடுவர் ஆகையால் தீபத்தின் திரியினை தூண்டிவிட்டு பிரகாசமாக்கலாம் திரியின் கசடினை தட்டிவிடக்கூடாது தீபத்தினை தானாக அணையவிடக்கூடாது தீபத்தினை அணைய வைக்கும் போது வாயால் ஊதவோ கைகளால் விசிறவோ கூடாது பூக்களால் அல்லது கல் கண்ணாடியினால் தீபசுடனே அணைக்க வைக்கலாம் சிறு குச்சியைக் கொண்டு திரியை விளக்கினுள் நுழைத்து எண்ணெயில் அமைத்தி அமைக்கலாம் அணைய வைக்கலாம் இதில் பைரவருக்கு மிளகு தீபம் ஏற்றும் முறைகளும் அதன் பலன்களும் பைரவருக்கு மிளகு தீபம் ஏற்றும் முறைகளும் பெரும்பாலான சிவாலயங்களில் வடகிழக்கு மூலையில் இருந்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார் பைரவர் தேய்விரை அஷ்டமி என்பது பைரவருக்கு மிகவும் உகந்த நாளாக கருதப்படுகிறது ஆனாலும் மற்ற நாட்களில் பைரவரை வெவ்வேறு வகையில் வழிபடுவதன் மூலம் நாம் பல அரிய பலன்களை பெற முடியும் அந்த வகையில் செவ்வாய்க்கிழமை அன்று பைரவரை எப்படி வழிபட்டால் என்ன பலன் என்று பார்ப்போம் செவ்வாய்க்கிழமைகளில் வாயல் நேரத்தில் பைரவருக்கு மிளகு தீபம் ஏற்றுவது என்பது மிகவும் விசேஷமாகும் அதன் மூலம் நாம் இறந்த செல்வத்தினை மீண்டும் பெற முடியும் அதோடு வீட்டில் தேவையற்ற செலவுகள் ஏற்படாமல் இருக்கும் மேலும் தொழில் ரீதியாகவோ அல்லது வேறு சில காரணங்களுக்காகவோ வெளிநாடு சென்று அங்கேயே தங்கியிருப்பவர்கள் இந்த மிளகு தீபம் மூலம் நன்மையடைவார்கள் மிளகு தீபம் ஏற்றும் முறை இதுதான் ஒரு சிகப்பு துணியில் சிறிதளவு மிளகு போட்டு கட்டி வைத்து கொண்டு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி பின் அந்த அகல் விளக்கில் மிளகு மூட்டையை வைத்து தீபம் ஏற்ற வேண்டும் தீபம் ஏற்றிய பிறகு பைரவரை மனதார் நினைத்து வணங்க வேண்டும் இது போன்ற சமயங்களில் பைரவர் காயத்ரி மந்திரம் அதை ஜெபிப்பது மேலும் சிறப்பு சேர்க்கும் அதேபோல இறந்தவர்கள் படத்திற்கு எந்த திசையை பார்த்து விலக்கேற்ற வேண்டும் தெரியுமா தினமும் வீட்டில் விளக்கேற்றுவது நல்லது என்று நம் முன்னோர்கள் நமக்கு சொல்லிவிட்டு சென்றுள்ளனர் திருமணம் முடித்து வீட்டுக்கு வரும் மருமகளையும் முதலில் விளக்கு தான் ஏற்ற சொல்வார்கள் வீட்டில் எந்த விசேஷம் நடந்தாலும் விலக்கேற்றி வழிபடுவதுதான் விளக்கேற்றி செய்வதுதான் தமிழக மக்களின் வழக்கம் விளக்கேற்றுவது என்பது எல்லா மதங்களுக்கும் பொதுவானது காலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணிக்குள் விளக்கேற்ற வேண்டும் சூரியன் உதிப்பதற்கு முன் நம் வீட்டில் விலக்கேற்றுவது என்பது மிக மிக நன்மையை அளிக்கும் இந்த விளக்கேற்றும் போது குளித்துவிட்டு விளக்கேற்ற வேண்டும் அதே போல மாலையில் சூரியன் மறைந்த பிறகு விலக்கேற்ற வேண்டும் அதாவது ஆறு மணிக்கு விளக்கேற்ற வேண்டும் நாம் ஏற்றும் விளக்கு கிழக்கு நோக்கியும் விளக்கினை ஏற்றுபவர்கள் மேற்கு திசை பார்த்தபடி இருக்க வேண்டும் இறந்தவர்களின் படத்திற்கு விளக்கினை ஏற்றும்போது முக்கியமாக கவனிக்க வேண்டியது இறந்தவர்களின் படத்திற்கு விளக்கினை ஏற்றும்போது மட்டும்தான் வடக்கு திசையில் ஏற்ற வேண்டும் மற்ற சமயங்களில் விளக்கின் திசையை மாற்றக்கூடாது நாம் கோயில்களில் விளக்கினை ஏற்றினாலும் நம் வீட்டில் விளக்கினை ஏற்றினாலும் இரண்டு கை இரண்டு கால்களையும் மடக்கி சம்மணமிட்டு தான் விளக்கேற்ற வேண்டும் சில விசேஷ நாட்களில் நம் வீடுகளில் குத்து விளக்கை ஏற்றும்போது தரையில் அமர்ந்த நிலையில் தான் குத்து விளக்கினை ஐந்து முகங்களையும் ஏற்ற வேண்டும் ஹலோ வேஸ் அனைவருக்கும் வணக்கம் கடகராசி பொதுகுணம் மற்றும் காதல் மற்றும் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் கரராசிக்காரர்கள் நற்குணங்களை பெற்றிருப்பார் அமைதியானவர் நல்ல ஆசனாகவும் ஒழுக்கமானவராகவும் இருப்பார்கள் மனிதநேயம் கொண்டவராக இருப்பார் கருணை உதவும் மனப்பான்மை கொண்டவர் எதையும் மறைக்காமல் உள்ளதை உள்ளபடி பேசுவார் வாழ்க்கை பற்றிய